ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்தியாவிலேருந்து வெளிநாடு சென்றாலும் சரி, இல்லை வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு பயணம் செய்தாலும் சரி, உள்நாட்டிலே விமான பயணம் மேற்கொண்டாலும் சரி, ஒரு முக்கியமான அறிவுரையை வந்து விமான நிலைய அதிகாரிகள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிவுரைகள்லாம் நம்ம வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி, அதாவது விமான பயணம் மேற்கொள்பவர்கள் வந்து ஒரு ஐந்து விஷயத்தில் வந்து முக்கிய கவனம் வந்து செலுத்த வேண்டும். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் இந்தியாவிலேருந்து வெளிநாடு சென்றாலும் சரி, இல்லை வெளிநாட்டிலேருந்து இந்தியா வந்தாலும் சரி, இந்திய ரூபாயோடைய மதிப்பு, அதாவது இந்திய ரூபாய் இருக்குது பார்த்தீங்களா, இந்திய மணி, அது வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அலௌடு இருக்குது. அதுக்கு மேலே வந்து எடுத்து வந்து செல்லக்கூடாது, அதுக்கு வந்து அனுமதி வந்து கிடையாது அப்படின்றது தான் வந்து சொல்கிறாங்க. அதே நீங்கள் இப்போ வெளிநாட்டு மணி வந்து நீங்கள் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வரீங்கன்னா ஐயாயிரம் அமெரிக்கன் டாலருக்கு மேலே இருக்கும் பொழுது அந்த கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் வந்து டிக்ளேர் பண்ணணும். மற்றபடி நீங்கள் டிக்ளேர் பண்ணுறதா இருந்தால் எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து கொண்டு வரலாம் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. அடுத்ததாக நீங்கள் எந்த விமானத்தில் வந்து பயணம் செய்கிறீங்களோ அந்த விமானத்தில் வந்து எவ்வளோ லக்கேஜ் வெயிட் வந்து அலோவ் பண்ணுவாங்க, அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். உங்களுடைய டிக்கெட்லேயே எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை தவிர்த்து நீங்கள் பயணம் செய்யும் விமானத்துடைய வெப்சைட்டை வந்து விசிட் பண்ணால் அவங்களே வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து மூன்றாவது விஷயம் வந்து இப்போ பயணம் செய்கிறவங்க வந்து இப்போ முக்கியமான டாக்குமெண்ட், இப்போ பாஸ்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது சர்டிஃபிகேட்டு, ஏதாவது முக்கியமான டாக்குமெண்ட்டை வந்து தயவு செய்து பெரிய லக்கேஜில் வந்து வச்சிடாதீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் அதை போர்டிங் போடும்பொழுது அந்த உங்கள்கிட்ட கையில் நீங்கள் கொண்டு போகிற லக்கேஜ் ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் போர்டிங் போட்டோடனே அந்த பெரிய லக்கேஜை வந்து நீங்கள் அது வந்து உங்கள் கூட இருக்காது. அதில் நீங்கள் எந்த ஃபைனல் லொக்கேஷன் வரீங்களோ டெஸ்டினேஷனில் தான் அது வந்து கிடைக்கும். ஸோ அதனால் முக்கியமான டாக்குமெண்ட்டு, விலையுயர்ந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ தங்கம், வைரம், ஏதாவது விலையுயர்ந்த பொருட்கள்லாம் கொண்டு போனீங்கன்னா கையில் கொண்டு போகிற லக்கேஜில் வந்து கொண்டு போங்க, பெரிய லக்கேஜில் வந்து கொண்டு போகாதீங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த லக்கேஜ் வந்து கொண்டு போனாலும் சரி, உங்களை மாதிரியே லக்கேஜ் இன்னொருத்தர் கொண்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் லக்கேஜ் தான் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பேஸ் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக ஒரு டேக் ஏதாவது வந்து அதில் நீங்கள் பேஸ்ட் பண்ணுறது தான் வந்து ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நிறையா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளிநாடுகளிலிருந்து இந்திய விமான நிலையம் வருபவர்கள் வந்து தங்கம் கடத்தி வருவது, அதே மாதிரி இந்தியாவிலேருந்து சில பொருட்களை வந்து கடத்தி செல்வது, இந்த மாதிரிலாம் வந்து மோசடி சம்பவங்கள் நிறையா இந்த மாதிரி சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அதனால் விமான பயணம் மேற்கொள்பவர்கள் உங்களுக்கு அறிமுகம் இல்லாத நபர்கள் எந்த ஒரு பொருட்களை, இப்போ மருந்து பொருட்களையோ இல்லை தங்கம் போன்ற ஆபரணங்கள், மொபைலில் ஏதாவது கொடுத்தா நீங்கள் தயவுசெய்து அதை வாங்கிட்டு போகிறத தவிர்ப்பது தான் வந்து ஒரு சிறந்த முறையாக இருக்கும். அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் கூட வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தெரிஞ்சவங்க கூட ஏதாவது ஒரு பொருளை வந்து கொடுத்தா அதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு தான் வந்து நீங்கள் வாங்கிட்டு போகிறது தான் சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக இப்போ ரீசெண்டாக அதாவது ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. விமான நிலைய அதிகாரிகளே வந்து அனைத்து விமான பயணிகளுக்கும் ஒரு அறிவுரை வந்து கூறியிருக்கிறாங்க. அந்த அறிவுரை என்னென்னா, இப்போ ரீசெண்டாக அதாவது பெங்களூரில் இருந்து சான் பிரான்சிஸ்கோவுக்கு சென்ற airindia விமானத்தில் பயணி ஒருவருக்கு வழங்கப்பட்ட ஒரு உணவில் பிளேடு கிடந்த தகவலை வந்து தெரிய வந்துள்ளது. இதை airindia நிறுவனமும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. பெங்களூர்லேருந்து சான் பிரான்சிஸ்கோ நகருக்கு இயக்கப்பட்ட airindia விமானத்தில் மாதுரஸ் பால் என்ற ஒரு பயணி வந்து பயணித்திருக்கிறாரு. பயணத்தின் போது அவருக்கு வழங்கப்பட்ட உணவை உட்கொண்ட போது பிளேடு போன்ற ஒரு கூர்மையான இரும்பு துண்டு கிடந்ததை கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இது குறித்து அவர் விமான ஊழியர்களிடம் வந்து புகாரும் அளித்திருக்கிறாரு. அதை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அந்த பதிவில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விமான பயணத்தின் போது எனக்கு வறுக்கப்பட்ட உருளைக்கிழங்குடன் கூடிய உணவு தரப்பட்டது. அதில் கத்தி போல ஒரு கூர்மையான இரும்பு துண்டு கிடந்தது. அந்த உணவை நான் வாயில் போட்டு மென்றபோது ஏதோ தட்டுப்படுவதை அறிந்து எடுத்து பார்த்தேன். அப்பொழுது பிளேடு போன்ற இரும்பு துண்டு கிடந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தேன். அதிர்ஷ்டவசமாக எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படவில்லை. இந்த உணவு சப்போஸ் ஒரு குழந்தை குழந்தைக்கு வந்து கொடுத்துருந்தாங்கன்னா நிலைமை வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரே கேள்வி எழுப்பியுள்ளார். airindia நிறுவனம் வந்து இது குறித்து வந்து அவங்க விசாரணை நடத்தி ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த சம்பவத்தை வந்து அவங்க ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. airindia நிறுவனத்துடைய மூத்த வாடிக்கையாளர் அனுபவ அதிகாரி ராஜேஷ் டோக்ரா வந்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, airindia விமானத்தில் அளிக்கப்பட்ட உணவில் பிளேடு போன்ற இரும்பு துண்டு கிடந்தது விசாரணையில் உறுதிப்பட்டிருக்கு. உணவுக்காக கேட்டரிங் உதவியாளர் காய்கறிகள் வெட்டும் இயந்திரத்தில் பணி செய்தபோது அந்த இயந்திரத்தில் இருந்து இரும்பு துண்டு காய்கறிகளுடன் கலந்து வந்திருந்திருக்கலாம். எந்த ஒரு அசம்பாவிதங்களையும் தடுக்கும் பொருட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கேட்டரிங் நிறுவனத்துடன் airindia நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. காய்கறிகளை வெட்டிய பிறகும் அவை சமைக்கப்படும் போதும் தீவிர சோதனை செய்கிறோம். எனினும் விமான பயணத்தின் போது பயணிகளுக்கு நேர்ந்த இந்த நிகழ்வுகளுக்காக வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கூறியிருக்கிறாரு. இதனால் நீங்கள் அது விமான நிலைய அதிகாரிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பயணிகள் வந்து நீங்கள் எந்த விமானத்தில் வந்து பயணம் செய்தாலும் சரி, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவு உணவு வந்து சுவையாக இருந்தாலும் நீங்கள் அதை ஒரு ட ஒரு தடவை வந்து செக் பண்ணி கவனமாக வந்து உணவு உட்கொள்ள வேண்டும். ஏதாவது வந்து இந்த மாதிரி பொருட்கள் கூட கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் வந்து சொல்கிறாங்க. Okay friends, thank you.